அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவருடைய ஆன்மா எப்போது மறுபிறப்பை எடுக்கும் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். என்னுடைய குடும்பத்துல என்னுடைய தாயார் இறந்து விட்டார். அது மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் ஆகிறது. அவர் எப்போ மறுபிறப்பு எடுப்பார்? என்னுடைய தந்தையார் இறந்து விட்டார், இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது, அவர் மறுபிறப்பு எடுத்திருப்பாரா? இப்படி பலர் பலவிதமான கேள்விகளை கேட்கிறீர்கள். இந்த முற்பிறப்பு மறுபிறப்பு என்பதை பற்றி நம்முடைய இந்து மதத்தில்தான் அது முழுமையாக நம்பப்படுகிறது. அது நம்பப்படுவதற்கு காரணம், வேத காலத்திலிருந்தே அதனுடைய உண்மைகளை கண்டு அதை ஆராய்ச்சி செய்து அதை நமக்கு தெரியப்படுத்தினார்கள். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு கருட புராணத்துல வருது, கடோப உபநிடத்துல வருது, சிலப்பதிகாரத்துல வருது, எல்லா புராணங்களிலும் வருகிறது. ஏன் திருக்குறள்ல திருவள்ளுவர் கூட சொல்றார், ஏழு பிறப்பு என்று சொல்கிறார் அவர். ஒரு ஒருத்தன் ஒரு கல்வியை இந்த பிறப்புல கத்துக்கினானா அந்த கல்வி அவனுக்கு தொடர்ந்து ஏழு பிறப்பில் அவனுக்கு உதவி செய்யும் என்று சொல்கிறார். அப்ப அவருக்கும் மறுபிறப்பு இருக்கிறது என்பது திருக்குறள்ல பல இடங்களில் சொல்கிறார். நம்முடைய இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் தெளிவாக கூறுகிறார்கள். ஆனா இப்பதான் வெளிநாடுகளிலே பல்வேறு நாடுகளிலே மறுபிறப்பு பற்றி ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்கிறவர்கள் அது உண்மை என்பதை பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் மிக தெளிவாக எடுத்து கூறுகிறார்கள். என்ன, மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டு. எந்த மதங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அந்த மதங்களில் இருப்பவர்கள் ஆராய்ச்சி செய்து அது உண்மை என்று சொல்கிறார்கள். கிறிஸ்துவ மதம் ஏற்றுக்கொள்வதில்லை, இஸ்லாமிய மதம் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த பல்வேறு மருத்துவர்கள் எல்லா நாடுகளிலும் அவர்கள் இந்த ஆராய்ச்சிகளை பல ஆண்டுகளாக பல பேரிடம் ஆராய்ச்சி செய்து உண்மை என்று கூறுகிறார்கள்.
டாக்டர் எடித் ஃபயர் என்று சொல்லக்கூடிய ஒருவர் உளவியலில் மாபெரும் பட்டங்களை பெற்றவர். இவருக்கு ஹிப்னாட்டிசம் கைவந்த கலை. இந்த ஹிப்னாட்டிசத்தின் மூலமாக தன்னிடம் வருகின்ற நோயாளிகளை அவர்களை ஹிப்னாட்டிச தூக்கத்தில் ஆழ்த்தி அவர்களுடைய முற்பிறப்பு கதைகளை எல்லாம் அவர்கள் வாயிலாக வெளியே வர வைத்து அதை அவர்களுக்கு தெரிவிக்கிறார். அப்போ முற்பிறப்புன்னு ஒன்று இருந்தாதான் இந்த பிறப்புன்னு இருக்கு. ஒத்த ரெண்டு பேர்கிட்ட அவர் அது போல பண்ணல, பத்தாயிரம் பேர்களுக்கு மேல பல்வேறு நாடுகளில் பல்வேறு மதங்களில் பல்வேறு வயதுகளில் இருப்பவரை அவர் ஆராய்ச்சி செய்து அந்த உண்மைகளை வெளியே கூறுகிறார். அப்போ இறந்தவருக்கு நாம் இப்போது வாழ்கின்ற பிறப்பு முற்பிறப்பினுடைய கண்டினியூட்டி. இப்போ இந்த பிறப்புக்கு அப்பால் நாம் மறுபிறப்பு எடுக்க போகிறோம் இல்லையா? அப்ப அந்த மறுபிறப்பு எப்போது ஏற்படும்? இறந்துட்டாங்க, அவங்களுக்கு மறுபிறப்பு எப்ப நடக்கும்? ஒரு சிலருக்கு ஒரு வருடம் பொறுத்து உடனடியாக மறுபிறப்பு ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு அந்த ஒரு மாதத்தில் ஏற்படுகின்ற பிறப்புகளும் இருக்கிறது என்று ஆராய்ச்சிகள் கூறுகிறார்கள். ஆறு மாதம், ஒரு வருடம், ரெண்டு வருடம், ஐந்து வருடம், பத்து வருடம் என்ற கால வித்தியாசங்கள் ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்னன்னா, அவர்கள் இப்பிறப்பில் முற்பிறப்பில் செய்த கர்மாக்களுடைய அடிப்படையில் தான் அந்த மறுபிறப்பானது அமைகிறது என்பதை நம்முடைய கருட புராணத்திலேயே எடுத்து கூறுகிறார்கள். அதை இன்றைய வெளிநாடு ஆராய்ச்சிகளும் உண்மை என்று கூறுகிறது. உடனடியாக அவருக்கு பிறவி கட்சிட்டுன்னா அவருடைய கர்மாவின் அடிப்படையில் கிடைக்கிறது. புத்தனுக்கு பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு அப்பால் தான் அந்த பிறப்பே வந்தது என்று தம்மபதத்தில் எழுதுகிறார். நான் சாதாரணமா உடனே பிறந்தல்ல, என்னுடைய பிறப்பு அமைய வேண்டும் என்பதற்காக நான் பல ஆண்டுகள் காத்திருந்தேன் என்று சொல்கிறார். அப்ப அந்த கால அவகாசங்கள் நீடிக்கிற நீடிப்பது என்பது அவரவர்களுடைய கர்மாவின் அடிப்படையிலே அமைகிறது. நல்லது அதிகமாக செய்திருந்தால் அவர்களுக்கு உடனடியாக பிறப்பும், தீமைகள் அதிகமாக செய்திருந்தால் காலதாமதமாக மறுபிறப்பு ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். ஆக ஒரு மனிதர்கள் வாழும் பொழுது அந்த வாழ்க்கையில் அவர்கள் சேர்த்து கொண்ட கர்மாவின் அடிப்படையில், பதிவுகள் அடிப்படையில், சமஸ்காரங்கள் அடிப்படையில் அந்த பிறப்பானது அடுத்த பிறப்புகள் அமைகிறது என்பதை வேதகாலம் முதற்கொண்டு தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இப்போது ஆராய்ச்சி செய்கின்ற பல்வேறு வெளிநாட்டு ஆராய்ச்சியாளர்கள் அவர்களுடைய கண்டுபிடிப்புகளும் அதை தான் எடுத்து கூறுகிறது. மனிதனுடைய கர்மாவின் அடிப்படையிலே அவனுடைய அடுத்த பிறப்பு அமைகிறது தவிர இதில் வேகமோ அல்லது தாமதமோ ஏற்படுவது என்பது அவரவர்களுடைய கர்மாவின் அடிப்படையில் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.